வாரியா கடங்கார பையன்.
ஏத்த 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 என்னாச்சு? வெளியில போறேன்னு ஹேண்ட்பேக்லாம் போட்டு கிளம்பி போனீங்க, இப்படி திடு திடுன்னு ஓடியாருங்க.
ஐயோ அது உனக்கு தெரியாது. நான் யார் வந்து நான் இருக்கேனான்னு கேட்டா இல்லவே இல்லைன்னு சொல்லியிருந்தேன்.
ஏன் தெரியாது?
அப்படிக்கு எப்படி நான் இருக்கேன்னு சொல்லி காட்டி குடுக்கணும்னு நினைச்சேன்னு வச்சுக்க, இந்த பக்கம் குடுத்தேன்னா அந்த பக்கம் இப்படி திரும்பிக்கிற. இப்ப சொன்னதான்
நான் சொன்ன யார்கிட்டன்னு சொல்லுங்க.
யார்கிட்டன்னு சொன்னாதான் அது பண்ணியோ சொல்லுடி முத.
அத்தை இங்க வாங்க அத்தை.
ஐயோ நீ ஒளியவும் விட மாட்டேன், நீ உட்கார விட மாட்டேன், நிக்க விட மாட்டேன். சே எனக்கு பெரிய உட்காந்து.
யார்கிட்டன்னு சொன்னாதானே நான் உங்கள்கிட்ட சொல்லாம இருப்பேன். நான் பாட்டுக்கு யார்கிட்டச்சும் சொல்லிவிட்டேன், நான் தெரியாதவங்க.
இவங்கதான் வீடு தேடி வந்து அம்மா குழுவுல லோன் வேணுமா, அம்மா குழுவுல லோன் வேணுமான்னு கொடுத்தாங்க. நான் பார்த்தனோ எல்லாம் கையில ஒரு ஐபோன் வச்சிருந்தாங்க. நம்மளும் ஒரு ஐபோனை வாங்கி வைப்போம்னு சொல்லி ஒரு லட்ச ரூபா லோனை போட்டு ஒரு ஐபோன் வேற வாங்கிட்டேன் பிரியா.
பரவாயில்லையே, ஐபோன்லாம் வச்சிருக்கீங்களா?
ஆஹ் ஐபோன் வச்சு இதுல உள்ள பீரோல வச்சு பூட்டி வச்சிருக்கேன் நானு. அதை கொடுத்து போட்டு என்னைய வந்து விரட்டி விரட்டி கொடுத்து போட்டு இப்ப விரட்டி விரட்டி காசு கேட்டு வரையா. அவனை என்ன செய்யறது நானு? அதான் ஓடி வந்துட்டு.
லோன் கட்டிட்டீங்களா? கட்டினதுக்கு அப்புறமா விரட்டிட்டு வர்றீங்க.
ஆஹ் கட்டுறதுக்கு காசு வேணும்ல, நான் எங்க கட்டுனேன்? இப்ப சொல்லிட்டேன், நீ அவன்கிட்ட ஏதாவது காமிச்சு குடுக்க நினைச்ச கொன்னத்தை திருப்பி போடுவேன்.
மோ வீட்டுல யாருமா?
யாருப்பா நீங்க?
நான் யாரா? நீ யாருமா?
ஆ, என் வீட்டுக்கு வந்துட்டு என்னைய யாருன்னு கேக்குற நீங்க?
இப்போ
யாரு நீ?
இல்ல, இப்பதான் மஞ்சள் கலர் சேலை கட்டி ஒரு அம்மா உள்ள ஓடிச்சு, நான் தான் பார்த்தேனே.
நீ யாருன்னு சொல்லு.
ஆஹ் நான் யாரா? உள்ள ஓடிச்ச ஒரு அம்மா, அந்த அம்மாவுக்கு லோனை கொடுத்துட்டு பின்னாடி லோனை வாங்குறதுக்காக லொங்கு லொங்குன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
அப்படியெல்லாம் எங்க வீட்டுல யாரும் இல்ல, போயிட்டு வா.
இப்ப நீங்க காட்டி கொடுத்தீங்க, உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா நான் லோன் போட்டு தர்றேன்.
ஆஹ் லோன் போட்டு தரேன்னு அப்படி விரட்டுற மாதிரி இப்ப என்னையும் விரட்டலான்னு முடிவு பண்ணிருக்க நீ. அதெல்லாம் கிடையாது. ஐம்பதாயிரம் ரூபாய் எனக்கு ஊசியா தரேன்னு சொல்லி நான் சொல்றேன் எங்க இருக்குன்னு.
சரி, நம்மளுக்கு எப்ப காசு இருந்தா போதும். சரி ஆமான்னு சொல்லுவோம். அம்மா உனக்கு ஐம்பதாயிரம் தானே, நான் இங்க சொல்லி எங்க பேங்க்ல இருந்து வாங்கி தர்றேன். அந்த அம்மா எங்க இருக்கு முடியுமோ சொல்லு.
நான் நீ தருவேன்னு எனக்கு என்ன உத்தரவாதம்? ம், கை மேல காசு.
அம்மோ சத்தியமா தர்றேம்மா, என் பேங்க் சத்தியமா உனக்கு காசு தர்றேம்மா, வாமா
என்கிட்ட சத்தியம் பண்ணவங்களாம் பொழைச்சதா சரித்திரமே இல்லை. உன் பேங்க்கை இழுத்து மூடிடுவாங்க, பாத்துக்க காசு தரலான்னா.
வா, நான் தர்றேன் தர்றேன் வா. எங்க இருக்கு கூட்டு?
நான் சொன்னேன்னு சொல்லக்கூடாது.
சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன், வா வா வா.
உள்ள ஸ்ட்ரைட்டா போ, உள்ளதான் இருக்கும், புடிச்சிட்டு போ முதல்ல. எனக்கு ஒரு தலைவலி குறைஞ்ச மாதிரி.
இன்னும் இருக்கு அந்த அம்மாவுக்கு.
ஐயோ நம்ம மருமகிட்ட சொன்னது நல்ல ஒரு ஐடியாவா போச்சு. நம்ம மருமக மாதிரி புத்திசாலித்தனமா இந்த உலகத்துல யார் இருக்கா? இன்னும் காணாமே, என்னமோ பேசிக்கிட்டு வேற இருக்கா அந்த ரோன்கார். நான் அவனை போக சொல்லாம இவ ஏன் பேசிக்கிட்டு இருக்கா?
அம்மா வேளாங்கண்ணி அம்மா.
ஐயோ இவ எங்க உள்ள வந்தியா, நம்மளை கோர்த்து விட்டாலோ?
மோ என்ன உனக்கு பெரிய தலைவலியா போச்சு. ஒரு லட்ச ரூபா லோன் வாங்கினே, லோன் கட்டணும்னு ஒரு எண்ணமே வராதா உனக்கு?
ஆஹ் நீதான் இப்ப ஓவியத்துக்கு லோன் கொடுத்துருக்கேன்னு நினைச்சியா? உன்னோட இது ஐம்பத்தி ஓராவது ஆளு. ஐம்பத்தி ஓராவது ஆளை உன்னை தூக்கி உள்ள வச்சு லாடங்கட்ட வைக்கல நான் வேளாங்கண்ணி இல்லடா என் பேரு. பேங்க்ல இருந்து வர்றது, வாங்கிக்கணும் லோனை குடுக்கறது, அப்புறம் வீட்டுக்குள்ள நுழைஞ்சு மிரட்டுறது. இருடா வரேன், இப்ப போன் பண்ணி என்ன பண்ற பாரு.
ஐயோ மாமியார் மறுபடியும் பைத்தியமா இருக்கும் போலயே.
ஹலோ.